தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று indian வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வடகிழக்கு திசையில் நகர்ந்து வரும் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும் என்றும் பின்னர் மேலும் வலுப்பெற்று வடகிழக்கில் நகரக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வரும் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் indian வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி ஆகிய 7 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் கேரளாவில் இன்று அதி கனமழை பெய்வதற்கான சிவப்பு நிற எச்சரிக்கையும், கேரளா மற்றும் மாஹேவில் நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை indian வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. இதற்கிடையே மணிக்கு 65 கிலோமீட்டர் வரை காற்று வீசும் என்பதால் வரும் 25ஆம் தேதி வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேபோல் பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் வரும் 24ஆம் தேதி வரை மிக கடுமையான வெப்ப அலைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.